ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம்னா, ஓமவல்லி இலையை வச்சு கற்பூரவல்லி இலையை வச்சு சட்னி அரைக்க போகிறோம். வாங்க எப்படின்னு பார்க்கலாம். இந்த மழை நேரத்துக்கு இந்த சட்னி ரொம்ப நல்லது. இந்த இலையை வச்சு ஜூஸ் போட்டு குடிச்சிக்கலாம், ரொம்ப நல்லது. இந்த கிளைமேட்க்கு வந்து நல்லா மழை நேரமாக இருக்கலாம், அதனால் அந்த இலை ரொம்ப நல்லது. சும்மா காலையில் வெறும் வயிற்றுலையும் சாப்பிட்லாம், ஜூஸாகவும் போட்டு சாப்பிட்லாம். சட்னி அரைச்சி சாப்பிட்டா இன்னும் சூப்பராக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு நான் ஓமவல்லி இலை வந்து ஒரு பத்து எடுத்துக்கிட்டேன். நல்லா காரமாக இருக்குது, எங்கள் வீட்டில் நல்லா காரமாக இருக்கனால பத்து தான் எடுத்துக்கிட்டேன். ஜீரகம் அரை ஸ்பூன், பட்டை மிளகா மூணு, ஒரு முழு பூண்டு ஃபுல்லாக உரித்து எடுத்துருக்கேன். உங்களுக்கு வந்து இலைக்கு ஏற்றா போல் போட்டுங்க, எல்லா பொருளும் சேர்த்து சேர்த்துங்க. மல்லித்தழை கொஞ்சம் எடுத்துக்கிட்டேன், கருவேப்பிள்ளை, தேங்காய், சின்ன வெங்காயம் ஒரு பத்து, பெரிய வெங்காயம் ரெண்டு எடுத்துக்கிட்டேன். கடாயை வச்சு எண்ணெய் ஊற்றிங்க. ஒன்றரை டேபிள் ஸ்பூன் வந்து கடலைப்பருப்பு போட்டுங்க. ஒன்றரை டேபிள் ஸ்பூன் வந்து உளுத்தம்பருப்பு போட்டுங்க. நல்லா வதக்கும். நல்லா பொன்னிறமானதுக்கப்புறமா வெங்காயத்தை போடுங்க. சின்ன வெங்காயம் பெ பெரிய வெங்காயம் ரெண்டையும் போடுங்க. அதிலே போட்டு நல்லா வதக்குங்க. வதக்குனதுக்கப்புறமா அரை ஸ்பூன் ஜீரகம் இருக்குல்ல, ஜீரகத்தையும் போட்டுங்க. முழு பூண்டு உரிச்சு வச்சுருக்கோம்ல, அதையும் போட்டு நல்லா வதக்குங்க. காரம் ரொம்ப அதிகமாக இருக்குங்கனால இலை பட்டை மிளகாய் ரெண்டு தான் சேர்த்துருக்கேன். அப்புறம் கருவேப்பிலை ஒரு ஒரு கைப்பிடி போட்டுங்க. மல்லித்தழை இருக்குல்ல, மல்லித்தழையும் கொஞ்சம் போட்டுங்க. அந்த வா வாசமாக டேஸ்ட் நல்லாயிருக்கும், அதனால தான் எல்லாம் போடுறேன். ஜீரகம் வந்து தேவையில்லை, ஜீரகமும் போடாமல் பண்ணால் நல்லா தான் இருக்கும். தேங்காயும் போடாமல் நல்லா தான் இருக்கும். நான் சேர்த்தா இன்னும் டேஸ்ட் நல்லா இருக்குங்கிறதுக்காக போட்டிருக்கேன். பட்டை மிளகா, பூண்டு, வெங்காயம், புளி லாஸ்ட்டில் கோமலியில் போட்டு நல்லா வதக்குங்க. வதக்குனதுக்கு அப்புறமா தேங்காவை போட்டு நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கிட்டு ஆஃப் பண்ணிடுங்க. சூப்பராக இருக்குது, ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. இந்த இலை ரொம்ப நல்லது, உடம்புக்கு ரொம்ப நல்லது, ஹெல்த்தியாக உள்ளது. ஒரு ஆப்பிள் உள்ள சத்து இந்த இலையில இருக்குது, சாப்பிடுங்க. அது தாளிப்பு கொடுத்துட வேண்டியதான். கடுகு, கருவேப்பிலைலாம் போட்டு தாளித்து ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்குது. இந்த சட்னி சூப்பராக செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.